டேய், என்னடா இங்க உட்காந்துருக்க? மேல வர வேண்டியதானே?
சும்மாதான்டா.
சரி, என்ன விஷயம் சொல்றா?
என்னடா வண்டி ஓட்ட கிளம்பிட்டியா?
ஆமாண்டா.
மச்சான் டீ சாப்பிடலாமாடா?
டேய், டைம் வேற ஆயிடுச்சு, லாகின் பண்ணிட்டேன், ஆர்டர் வேற விழுந்துரும், அப்புறம் குடிக்கலாம்டா.
மச்சான் நானும் order ஓட்ட வரவாடா? நீ பின்னாடி உக்காஞ்சிக்கோ, நான் வண்டி ஓட்டுறேன்டா. வண்டி இருந்தால் நானும் போவேன், வண்டி வேற இல்லையா மச்சான், அதான் கேட்குறேன். வரவாடா?
மச்சான் வர்றது எனக்கே பத்தாது மச்சான், எப்படி மச்சான் நான் உன்னை கூப்பிட்டு போக முடியும்?
நேற்று நைட்லேருந்து சாப்பிடலையா, ரொம்ப பசிக்குது. சும்மா வந்து உங்ககிட்ட காசு கேட்க முடியாதுல்ல, அதனால தான்டா உன் கூட வரேன்னு சொன்னேன். அதனால தான்டா டீ குடிக்க கூட போகலாமான்னு கேட்டேன். கேட்க ஒரு மாதிரி இருக்கு மச்சான், அதெல்லாம் கேட்கணும்னு எதுவும் நினச்சிக்காதடா. வரவா கூட வேலை இல்லைடா, சாரிடா, இதெல்லாம் கேட்கறது எதுவும் நினச்சிக்காத.
சாரி மச்சான், நீ சாப்பிட்டியா இல்லையான்னு கூட நான் கேட்கலடா. ஃபர்ஸ்ட் நல்ல ஹோட்டலாக போய் சாப்பிட்றோம், அப்புறம் வண்டி ஓட்ட போகிறோம்.
தேங்க்ஸ்டா.
டேய் சி, தேங்க்ஸ்லாம் சொல்லிங்க வா.
இந்த மாதிரிலாம் நண்பன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எனக்கு கிடச்சிருக்கான். இந்த விஷயத்தில் மட்டும் நான் ரொம்ப லக்கியாக இருக்கேன். உங்கள் ஃப்ரெண்டும் என் ஃப்ரெண்டு மாதிரியே இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.